எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா பிளவுஸ் கட்டிங் தான். பாத்தீங்களா, தேவையில்லாத கமெண்ட்ஸ் வருது. எனக்கு வந்து லைவ் போடவே பிடிக்கல. சரி, இவ்வளோ பேர் வெயிட் பண்ணீங்க, பாவம். சரி, நான் வேற கட் பண்ணிட்டேன், சாரி. நிறைய பேர் லைன்ல இருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. உங்களுக்கு வந்து தேவையில்லாத வரவே எனக்கு ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. சரிங்களா சிஸ்டர்? ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போறோம். இப்போ பிரின்சஸ் கட் பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போறோம், சரிங்களா? ஏன்னா வந்து 2-3 நாளா அந்த சிஸ்டர் கேட்டே இருக்காங்க. நான் பெரிய வீடியோவா போட்டுடலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லாரும் வரீங்கன்னா நான் வந்து பிளவுஸ் கட்டிங் போடுவேன். இல்லைன்னா வந்து பெரிய வீடியோவா போட்டுறேன் பிரின்சஸ் கட் பிளவுஸ், சரியா? ஓகேவா? யார் பாக்குறீங்க? யாருன்னா இருக்கீங்களா? சிஸ்டர் யாருன்னா நம்ம லைவுக்கு வரவங்க இருக்கீங்கன்னா நான் வந்து பெரிய வீடியோவா போட்டுறேன். நீங்க கேட்ட கட்டிங், சரிங்களா? பிரின்சஸ் கட் பிளவுஸ் கட்டிங் வந்து நான் பெரிய வீடியோவா போடுறேன். ஏன்னா நம்ம வந்து பொறுமையா வந்து சொல்லித்தரணும். மைண்ட் அப்செட் ஆச்சுன்னா அப்புறம் நமக்கு வந்து கரெக்டாக வராது. தேவையில்லாத கமெண்ட்லாம் நம்ம வந்து நினைச்சு வச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒழுங்கா சொல்லித்தர கூட முடியாது. நான் சொல்றது சரிதானே? நீங்களே சொல்லுங்க. நம்ம இத்தனை நாள் லைவ் போட்டிருந்தோம், நல்லா தான் போயிருந்தது. நம்ம சீக்கிரமா இத்தனை நாள் 2 மணிக்கெல்லாம் லைவ் போட்டு 3:30க்கு தான் முடிச்சிட்டு இருந்தோம் இப்போ டெய்லியும். எல்லா சிஸ்டரும் இருக்கீங்களா நம்ம லைவ் பார்க்கறதுக்கு, பிளவுஸ் கட்டிங் பார்க்கறதுக்கு? டெய்லரிங் சேனல் இது, டெய்லரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் நம்மளுக்கு வரும். ஓகேவா? நம்ம பெரிய வீடியோவா போட்டுமா? யாரா இருக்கீங்க நம்ம லைன்ல? நம்ம சிஸ்டர்லாம் டெய்லி பாக்குறவங்க இருக்கீங்களா? டெய்லரிங் பாக்குறவங்க பெரிய வீடியோவா போட்டுறேன், சரிங்களா? பிரின்சஸ் கட் கட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து தெளிவா சொல்லி போட்டுறேன். ஓகேவா?
யாரா இருக்கீங்க? ஓகேவா? நம்ம பெரிய வீடியோவா போட்டுட்டேன். நீங்க வந்து பொறுமையா பாருங்க. ஏன்னா வந்து நான் தப்பு தப்பா சொல்லி கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல. அதனால வந்து நம்ம பெரிய வீடியோவா போட்டுடலாம். நான் கட் பண்ணி வீடியோ எடுத்துடுறேன். இன்னைக்கு இப்போ நான் இன்னைக்கு என்ன போட போறேனோ அதை நான் வந்து வீடியோவா எடுத்துடுறேன். சரியா? ஓகேவா? கடுப்பாயிடுச்சு எனக்கு லைவ் வந்து. ஹாய்மா, ஹாய். ஹாய்மா, ஹாய். பெரிய வீடியோவா போடட்டுமா? ஓகேவா? சரிடா, பாய். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இப்போ நான் ப்ளவுஸ் கட்டிங் எடுத்து உங்களுக்கு வந்து வீடியோவா எடுத்து போட்டுறேன். சரியா? உங்களுக்கு சரிப்பா, நல்லா இருக்கேன். சென்னை தான்ப்பா. நிறைய பேர் சாப்பிட்டு நிறைய தின்னுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம பெரிய வீடியோ போட்டுடலாம். வந்து பிரின்சஸ் கட்ல வந்து உங்களுக்கு வந்து தைக்கிற வீடியோ முடிஞ்சா நான் போடுறேன். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து லைனிங் எப்படி கட் பண்ணும் எல்லாமே வந்து தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிட்டு வீடியோ போட்டு வைக்கிறேன். சரிங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்மளுக்கு பிரின்சஸ் கட் போட சொல்லி. ஏன்னா லைவ்ல போட்டால் நம்மளுக்கு தேவையில்லாத எதனா சொல்லி நம்ம டென்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகேவா? நான்சி தான் ரொம்ப கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் வந்து பெரிய வீடியோ பாருங்க. சரிங்களா? ஓகேவாப்பா? நம்ம எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? டெய்லரிங் தெரிஞ்சவங்க மட்டும் நம்ம சேனலை பாருங்க. அதாவது டெய்லரிங் வீடியோ பார்க்கணுன்றவங்க நம்ம சேனலை பாருங்க. சரியா? சரி, ஓகே, பாய். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து லைவ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஹாய்மா, ஹாய். சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க. சரி, இன்னைக்கு ரம்ஜான் ஆர்டரோட நிறைய வேலை வந்திருக்கு. அதனால வந்து நான் ஒரு 5 சுடிதார் கட் பண்ணோம். சரி, இன்னைக்கு சுடிதார் கட்டிங் தான் போடலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ ப்ளவுஸ் கட்டிங்கும் போட முடியாத போயிடுச்சு. சரி, ஓகே, பாய். நாளைக்கு வந்து நான் வந்து இதுக்கப்புறம் நிறைய வந்து பெரிய வீடியோ தான் போடுவேன். நீங்கள் வந்து பார்க்கணும். சரிங்களா?
வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நிறைய இன்னைக்கு லைவ் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு பெரிய வீடியோ தான் போடுவேன். எப்பனா ஒரு நாளைக்கு தான் லைவ் வருவேன். சரிங்களா? ஓகேவா? பாய். Thank you for வாட்சிங்.